சண்முகர் சிலையை கடத்தி சென்ற டச்சுக்காரர்கள். 17ஆம் நூற்றாண்டின் மத்தியில் நிகழ்ந்த ஒரு வியப்பூட்டும் நிகழ்ச்சி செந்தில் ஆண்டவனின் பேராற்றல் பெருமையை விளக்குவதாக உள்ளது. அந்த சமயத்தில் மதுரையிலிருந்து நாயக்க மன்னர்கள் ஆட்சி நடத்தி வந்தனர். டச்சுக்காரர்கள் வணிகர்களாக நமது நாட்டிற்கு வந்திருந்த காலம் அது. திருமலை நாயக்கரின் ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையில் டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் அவ்வப்போது ஆதிக்கம் செலுத்தி வந்தனர். திருமலை நாயக்கருக்கு கப்பல் படை இல்லாததால் தலைநகரமான மதுரையிலிருந்து தென்கோடியை அவரது இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் வைக்க இயலாமல் போனது. இதன் காரணமாக தமிழக தென்கோடி கடலோர பகுதிகளில் அந்நியரின் வருகையும் மதமும் வேரூன்ற ஆரம்பித்தது. கப்பல் வலிமையுடன் இருந்த டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் கடற்கரை பகுதிக்குள் அத்துமீறி கொள்ளையடித்துவிட்டு கடல் வழியாக தப்பி செல்லும் போக்குடையவர்களாக இருந்தனர். கொற்கை பகுதியான மன்னார் வளைகுடாவில் விளைந்த முத்துக்களும் சங்குகளும் கடற்கரை ஓரத்தில் இருந்த கோவில்களின் பொற்சிலைகளும் கருவூலங்களும் வெளிநாட்டு கொள்ளையர்களின் இலக்குகளாக இருந்தன. கிபி 1635 தூத்துக்குடி போர்ச்சுகீசியர்களின் அடக்குமுறைக்கு உள்ளானது. போர்ச்சுகீசியர்கள் திருமலை நாயக்கருடன் நட்புடன் இருந்ததால் தன்னுடைய நாட்டில் அடித்த கொள்ளையை திருமலை நாயக்க மன்னர் கண்டு கொள்ளவில்லை. ஏனென்றால் திருமலைக்கும் ராமநாதபுரம் சேதுபதிகளுக்கும் நடைபெற்ற போரில் போர்ச்சுகீசியர்களின் ஆயுத உதவியாலும் படை உதவியாலும் திருமலை நாயக்கர் வெற்றி பெற்றார். இந்த உதவியின் எதிரொலியே திருமலை நாயக்க மன்னர் கொள்ளையை கண்டு கொள்ளாமல் இருக்க செய்தது. எனவே தென்கடற்கரை பகுதி பரதவர்களும் பிற மக்களும் பல இன்னல்களை அனுபவித்தனர். காயல்பட்டினம் துறைமுகமாகவும் அரிய முத்துக்கள் கிடைத்த பகுதியாகவும் இருந்தது. அயல் நாட்டின் வணிகம் செழித்திருந்தது. டச்சுக்காரர்கள் காயல்பட்டினத்தில் வரி வசூலித்து வந்தனர். கிபி 1648 போர்ச்சுகீசியர்களுக்கு ஆதரவான திருமலை நாயக்கர் டச்சுக்காரர்களை காயல்பட்டினத்திலிருந்து வெளியேற செய்தார். இதனால் மிகுந்த அவமானமும் நஷ்டமும் அடைந்ததாக நினைத்த டச்சுக்காரர்கள் திருச்செந்தூருக்கு தங்களுடைய இருப்பிடத்தை மாற்றினார்கள். அத்துடன் அங்கிருந்த அப்பாவி இந்துக்களின் வீடுகளை கொள்ளையடித்தனர். வீடுகளுக்கு தீயிட்டனர். தங்களுடைய இழப்பிற்காக கட்டாய வரி வசூல் செய்தனர். கடற்கரை கோவிலின் பாறை குகை வரை எழில்மிகு சிற்பங்களை உடைத்து எறிந்தனர். கற்சிற்பங்களை உடைத்தனர். அங்கிருந்த எழில்மிகு ஐம்பொன் சிலைகளையும் சண்முகரின் சிற்பத்தையும் நடராஜமூர்த்தியின் சிற்பத்தையும் மேலக்கோவில் வேலுகந்தம்மன் கோவில் சிலைகளையும் கணக்கிலடங்காத பொன்னகைகளையும் கொள்ளையடித்துக் கொண்டு வெளியேற புறப்பட்டனர். தங்களுடைய தெய்வத்தை களவாடி செல்வது கண்டு பொறுக்காத உள்ளூர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தங்கள் கையில் கிடைத்த ஆயுதங்களை கொண்டு எதிர்த்தனர். வேதம் ஓதும் அந்தணர்களாகிய திரி சுதந்திரர்களும் கையில் ஆயுதமேந்தி போரிட்டனர். திரி சுதந்திரர்கள் உட்பட உள்ளூர் மக்கள் பலர் கொல்லப்பட்டனர். இதனால் திருச்செந்தூர் பகுதி மக்களிடம் பீதி ஏற்பட்டது. அதை பயன்படுத்தி டச்சு கொள்ளையர்கள் படகுகள் மூலம் களவாடிய பொருட்களுடன் இலங்கை நோக்கி சென்றனர். நாயக்க மன்னர்களிடமோ கப்பற்படை கிடையாது. ஆகவே டச்சுக்காரர்களை துரத்தி சென்று சிலையை மீட்க அவர்களால் முடியவில்லை.
கார்த்திகேயா, கந்தா, கடம்பா, சூரனை வென்றொழித்த வெற்றிவேலா, எங்கள் உள்ள தவிப்பினை உணர்ந்து அநியாயக்காரர்களை தண்டித்தருளக் கூடாதா என பக்த கோடிகள் கண்ணீர் மல்க கசிந்துருகி வேண்டிக் கொண்டார்கள். டச்சுக்காரர்களின் கப்பல் கடலில் திருச்செந்தூர் எல்லையை கடந்து செல்வதற்கு முன்னால் கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. கடல் அலைகள் வானுயர எழுந்து சுழன்று கப்பலை தாக்கி நிலைகுலைய செய்தன. கப்பல் நிச்சயமாக மூழ்கிவிடும் என்ற நிலை ஏற்பட்டது. டச்சுக்காரர்கள் குழப்பமும் நடுக்கமும் அடைந்தனர். திருச்செந்தூர் வேலவனின் திரு உருவ சிலையை திருடி செல்வதற்காக செந்திலாண்டவன் தரும் தண்டனைதான் அந்த கடல் கொந்தளிப்பு என்பதை உணர்ந்து கொண்ட டச்சுக்காரர்கள் செந்தில் வேலவனின் தெய்வ சிலையை கடல் நீரில் வீசியெறிந்து விட்டனர். அடுத்த கணமே கடல் கொந்தளிப்பு அடங்கி கடல் நீர் அமைதி பெற்றுவிட்டது. கடல் கொந்தளிப்பு அடங்கியதும் டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனின் கோவிலை கையெடுத்து கும்பிட்டு எஞ்சிய கோடிக்கணக்கான நகைகளுடன் இலங்கை சென்றனர். கடலாழத்தில் மிதக்கும் முருகப்பெருமானின் திருவுருவ சிலையை எவ்வாறு வெளிக்கொணர்வது என்று விளங்காமல் நாயக்க மன்னர் திகைத்தார். 5 ஆண்டு காலம் வரை ஆலயத்தில் ஐயனின் திருவுருவ சிலை இல்லாமலேயே இருந்தது. மன்னரின் செயலாளராக இருந்த வடமலையப்ப பிள்ளை என்பவர் ஆறுமுக கடவுளின் திருவுருவமில்லாது வறுமையாக கிடந்த ஆலயத்தின் நிலையினை காண பொறுக்காது தம்முடைய சொந்த முயற்சியினால் முருகன் உருவ சிலை ஒன்றை உருவாக்க முயன்றார். அப்போது ஒரு நாள் இரவு கந்தவேலர் வடமலையப்ப பிள்ளையின் கனவில் தோன்றினார். அவர் திருச்செந்தூர் அருகே கடலில் தாமிருக்கும் இடத்தின் மீது ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கும் என்றும் வானத்தில் கருடன் ஒன்று வட்டமிட்டுக் கொண்டிருக்கும் என்று கூறி மறைந்தார். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த வடமலை பிள்ளை மறுநாள் காலை தம்முடைய பணியாளர்கள், நண்பர்கள், கடலில் முத்துக்குளிக்கும் மீனவர்கள் ஆகியோரை அழைத்துக் கொண்டு கடலுக்குள் படகில் சென்றார். சிறிது தூரம் சென்றவுடன் முருகன் கனவில் கூறியது போல வானத்தில் ஒரு கருடன் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. மெய் சிலிர்த்த அவர்கள் முருகா முருகா என மெய்மறந்து முழக்கமிட்டு தலை மீது கைகூப்பி வணங்கினார். அங்கே எலுமிச்சம்பழம் ஒன்று மிதந்தது. அந்த இடத்தில் கடலில் குதித்தனர். என்னே அற்புதம்! சண்முக சிலையும் நடராஜ சிலையும் கிடைத்தது. நடராஜ சிலையின் பீடத்தில் திருநள்ளாறு என்று எழுதப்பட்டிருந்தது. மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். உடைந்த மூலவர் சிலை புதிதாக செய்யப்பெற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. குடமுழுக்கு நடைபெற்றது. டச்சுக்காரர்களின் கொள்ளையால் மனம் வருந்திய திருமலை நாயக்கர் கொள்ளையடித்து செல்லப்பட்ட எஞ்சிய பொருட்களை மீட்டால்தான் மக்கள் மதிப்பார்கள் என கருதி டச்சுக்காரர்கள் கோரிய பொன்னை தமது காயல்பட்டினம் கணக்கு பிள்ளை மூலமாக இலங்கைக்கு கொடுத்தனுப்பி மீட்டார். ஆறுமுகரின் சிலை மீட்கப்பட்ட நாள் கொல்லம் 892ஆம் ஆண்டு தை மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆங்கில ஆண்டு கணக்குப்படி கிபி 1653ஆம் ஆண்டு என்று திருச்செந்தூர் கோவில் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டச்சு நாட்டு கொள்ளையர்களால் கடத்தப்பட்டு மீட்கப்பட்ட வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகர் சிலையில் முகத்தில் சில தழும்புகளை இன்னும் நாம் பார்க்கலாம். கொள்ளையர்கள் சிலையை கடலில் வீசிய போது கடல் மீன்கள் கடித்ததில் இந்த தழும்பு ஏற்பட்டது என்று ஒரு கருத்து கூறப்படுகிறது. மூலவர் சிலையை டச்சுக்காரர்கள் கடத்தி சென்றதால் திருச்செந்தூர் கோவிலில் கிபி 1649ஆம் ஆண்டிலிருந்து கிபி 1651ஆம் ஆண்டு வரை வழிபாடும் விழாக்களும் இல்லாமல் போயின.
இக்காலத்தை பற்றி தலபுராணம் பாடிய வென்றி மாலை கவிராயர் பாடியுள்ள பாடலின் அடிகள் வருமாறு: சந்திரனில்லாத வானம் போலவும், சைவ நெறியில்லா வையகம் போலவும், ஐந்தறிவுடைய இந்திரனில்லாத அண்டர்பதி போலவும். மேற்கண்ட பாடலில் கோவிலில் திருவுருவங்கள் இல்லாமல் இருந்த நிலையை குறிப்பிடுகிறார். உலாந்தர் எனப்படும் டச்சுக்காரர்கள் இக்கோவிலின் சிலைகளை கிபி 1649ஆம் ஆண்டு கவர்ந்து சென்றனர். கிபி 1651ஆம் ஆண்டு சிலைகளை மீண்டும் பெற்றதால் வழிபாடு மீண்டும் தொடங்கியது. அந்நிகழ்ச்சி பற்றி பல நூல்கள் குறிப்பிட்டாலும் திருநெல்வேலி கசட்டு, திருச்செந்தூர், திருச்செந்தூர் வள்ளி மணவாளன் கோவில் வரலாறு, செந்தில் ஆண்டவன் மகிமை, திருச்செந்தூர் கோவிலில் செந்திக்காத்தான் செட்டி குடும்ப வரலாறு, நீலகண்ட சாஸ்திரியின் கட்டுரை ஆகிய 6 பதிவுகளில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகா நீலகண்ட சாஸ்திரி திருமலை நாயக்கரும் ஐரோப்பியரும் என்ற தலைப்பில் கலைமகளில் எழுதிய கட்டுரையில் கூறியதாவது: கிபி 1645இல் உலாந்தர் காயல்பட்டினத்தில் தங்கினார். பரங்கியர் தோணிகளை பிடித்து சரக்குகளை அபகரித்தனர். நாயக்கரும் உலாந்தர்களை காயல் பட்டினத்தின்றும் ஒழித்துவிடும்படி கட்டளையிட்டனர். கிபி 1648ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இலங்கைக்கு ஓடினார். கிபி 1649 பிப்ரவரியில் 436 ஐரோப்பியர் 180 சிங்களவரோடு 6ஆம் தேதி மணப்பாரின் எதிரில் வந்தனர். 8ஆம் தேதி புறப்பட்டு வீராம்பட்டினத்திற்கும் திருச்செந்தூருக்கும் இடையில் இறங்கினார். 20ஆம் தேதி திருச்செந்தூர் கோவிலில் தங்கினார். 22ஆம் தேதி நாயக்கர் சார்பாக காயல்பட்டினத்து மனிதர் வந்து கோவிலை விட்டு காலி செய்ய வேண்டினார். ஊரிலுள்ள ஜனங்கள் 4 யானை, 50-60 குதிரை, 500 ஆட்களோடு 25ஆம் தேதி சண்டையிட்டனர். நாயக்கர் பட்டாளத்தில் சுமார் 300 பேர் மாய்ந்தனர். உலாந்தர் படைகளில் 3 பேர் கொல்லப்பட்டனர். 28ஆம் தேதி இலங்கை திரும்ப எண்ணினார். மார்ச் 1 நாயக்கர் நஷ்டஈடு செய்தவுடன் கோவிலை ஒரு பங்கமின்றி திரும்ப கொடுப்பதாகவும் எழுதினார். டச்சு கவர்னர் புறப்படும் போது கற்சிலையான மூல விக்கிரக உள்பட கோவிலில் உள்ள விக்கிரகங்கள் எல்லாவற்றையும் தமக்கு சேர வேண்டிய பணத்திற்கு பணயமாக தம்முடன் கப்பலில் எடுத்து சென்றார். சிலைகளை மீட்ட தகவல்கள் திருச்செந்தூர் கல்வெட்டு ஒன்றில் காணப்படுகிறது. கடலினுள் டச்சுக்காரர்களை சிலையை போட வைத்ததும் சிலை இருந்த இடத்தை காட்டியதும் திரு செந்தில் ஆண்டவனின் அற்புதங்களுள் சிறப்பாகும்.